வேண்டும். Quran Hadhees இலே எங்களுக்கு சொல்லப்பட்ட தொழுகை, எங்களுக்கு சொல்லப்பட்ட இபாதத்துகள், எங்களுக்கு சொல்லப்பட்ட திக்ருகள், நோன்புகள், இது போன்ற என்னென்ன நன்மைகள் என்று நாங்கள் Hadheesகள் இருந்து Quran உடைய போதனைகள் இருந்து அறிந்திருக்கின்றோமோ அந்த அனைத்து நல்லறங்களையும் இந்த 10 நாட்களில் அதிக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பண வசதியும் பொருள் வசதியும் எவர்களிடத்திலே காணப்படுகின்றதோ அவங்க என்ன செய்வாங்க? மக்கமா நகருக்கு போய் அந்த புனிதமிக்க காபத்துல்லா என்ற ஆலயத்தை தரிசித்து தவாபு செய்து இன்ன பிற கிரியைகளை மேற்கொண்டு ஹஜ் என்று அழைக்கப்படுகின்ற அந்த உன்னதமான வணக்கத்தை அந்த மக்கள் செய்வார்கள். பொருள் வசதியும் பண வசதியும் உடல் தகுதியும் இருக்கக்கூடியவர்கள். பொருளாதாரமும் இருக்க வேண்டும், உடல் தகுதியும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தகுதியும் யாரிடத்திலே காணப்படுமோ அவங்க அங்க போய் அந்த புனிதமிக்க வணக்கத்தை நிறைவேற்றுவார்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இலல் ஜன்னah. ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த ஹஜ்ஜுக்குரிய கூலி சுவர்க்கத்தை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கக்கூடிய கூலி சுவர்க்கம் தான். ஒருவருடைய ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படும் என்றால், இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜாக அது மாறும் என்று சொன்னா சுவர்க்கத்தை தவிர வேற ஒண்ணுமே கூலி இல்ல. பெரிய கூலி, சிறந்த கூலிய அல்லாஹ் சுவர்க்கத்தை அவருக்கு கொடுப்பான். அப்ப இந்த நாட்களிலே உடல் தகுதி பண வசதி இருக்கக்கூடியவர்கள் அந்த காரியத்தை ஹஜ்ஜி என்ற வணக்கத்தை மேற்கொள்வார்கள். பண வசதி உடல் தகுதி இல்லாதவர்களை பொறுத்த வரைக்கும் ஊரிலே நாங்கள் இருந்து கொண்டு எங்களுக்கு அந்த பாக்கியம் தான் கிடைக்கவில்லை, காபத்துல்லாவை தரிசித்து ஹஜ்ஜை செய்யக்கூடிய அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. காரணம் பொருளாதாரம் கிடையாது அல்லது உடல் தகுதி கிடையாது, இதனால எங்களுக்கு ஹஜ்ஜு செய்ய முடியவில்லை என்றால் இந்த 10 நாட்கள் இருக்கக்கூடிய சிறப்பை அடைவதற்கான சந்தர்ப்பத்தை இறைவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறானா இல்லையா? இறைவன் இரக்கம் உள்ளவன், கருணை உள்ளவன், யாருக்கும் அல்லாஹ் அநியாயம் செய்வது கிடையாது என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றானே, வலா யழ்லிமு ரப்புக அஹதா, உங்கள் இறைவன் யாருக்குமே அநியாயம் செய்தவன் கிடையாது என்று அல்லாஹ் சொல்றானே. அந்த ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு இந்த சிறப்புகளை அடைவதற்கான அந்த சந்தர்ப்பத்தை இறைவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அப்ப இந்த மாதத்திலே நாங்கள் அதிகம் நோன்பு நோட்க வேண்டும். 10 நாள் நீங்க நோன்பு பிடிக்க விரும்புறீங்களா? 10வது தினத்துல நோன்பு நோட்க முடியாது. பிறநாளுடைய தினம் நோன்பு நோட்பது தடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் இருக்கக்கூடிய இந்த 9 நாட்களிலே நீங்கள் நோன்பு நோட்க விரும்புகிறீர்கள் என்றால் உங்களுக்கு தாராளமாக என்ன செய்யலாம்? 9 தினத்திலே நோன்பு நோற்றுக் கொள்ளலாம். ஆனா ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த 9 நாட்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோக்குமாறு எங்களுக்கு கட்டளையிட்டார்களா என்று பார்த்தால் ரசூலுல்லாஹ் கட்டளை இடல. நபிகள் பெருமானார் நோன்பு பிடித்திருக்கின்றார்களா என்று ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நாங்கள் அலசி பார்த்தோம் என்று சொன்னா ரசூலுல்லாஹ் நோன்பு பிடித்தார்கள் என்றோ அல்லது நோன்பு பிடிக்கவில்லை என்றோ ரசூலுல்லாஹ்வுடைய அந்த செயல்பாடுகள் குறித்து எங்களுக்கு தெளிவான முறையிலே சான்று கிடைக்கவில்லை. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? பொதுவாக இந்த 10 நாளில் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியம் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது. நோன்பை பொறுத்த வரைக்கும் அது நல்ல காரியம் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. Islam சிறந்த வணக்கமாக நோன்பை எங்களுக்கு சொல்லி இருக்கின்றது. இறைவன் நோன்பு குறித்து எங்களுக்கு என்ன சொல்லித் தருகின்றான்? ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அனைத்து வணக்க வழிபாடுகளும் அவனுக்குரியது. நீங்க தொழுதீங்களா, ஹஜ் செய்கின்றீர்களா, தர்மங்களை கொடுக்கின்றீர்களா, பெற்றோர்களை பேணுகின்றீர்களா, பாதையில் இருக்கக்கூடிய இடையூறு தரக்கூடிய பொருட்களை அகற்றுகின்றீர்களா, இப்படி நீங்க செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியமும் உங்களுக்குரியது, நன்மை உங்களுக்கு கிடைக்கும். சொல்லிட்டு இறைவன் என்ன சொல்லுகின்றான்? அஸ்ஸௌமுலி வ அன அஜ்ஸி பிஹி, இந்த நோன்பு எனக்குரியது, அடியான் எனக்காக நோன்பு பிடிக்கிறான், என்னுடைய அச்சத்தினால் நோன்பிலே அவன் பட்டினி கிடக்கிறான், இதனால் நோன்பு எனக்குரியது, அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் என்று நோன்பை இறைவனும் சிலாகித்து பேசுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த நோன்பு குறித்து எங்களுக்கு சிறப்பித்து சொல்லி இருக்கின்றார்கள். அப்ப நோன்பு அல்லாஹ்வின் தூதரால் வழிகாட்டப்பட்ட வணக்கம் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப இந்த மாதத்தில் எங்களுக்கு என்ன சொல்லப்பட்டது? நீங்கள் செய்கின்ற நன்மை அல்லாஹ்வுக்கு விருப்பமானது. நோன்பு ஒரு வணக்கம், ஒரு இபாதத்து. நீங்கள் நோன்பு பிடிப்பீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது, அதனுடைய கூலி என்ன செய்யும்? உங்களுக்கு கிடைக்கும். அப்ப 9 தினங்களும் நாங்கள் விரும்பினால் நோன்பு பிடிக்கலாம். இல்ல விட்டு விட்டு நோன்பு நோக்க விரும்புறீங்களா? உங்களுக்கு நோன்பு நோற்றுக் கொள்ளலாம். அதே நேரத்திலே 9வது தினத்தில் நாங்கள் பிடிக்கக்கூடிய அந்த நோன்பை பொறுத்தவரையிலே அதற்கு எங்களுக்கு பிரத்யேகமான சிறப்பு சொல்லப்பட்டிருக்கின்றது. 9வது தினம் அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய தினத்திலே நாங்கள் நோன்பு நோட்போம் என்று சொன்னால் முஸ்லிமிலே இடம்பெறுகின்ற செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்படுகின்றது, அரஃபாவுடைய தினத்தின் நோன்பு குறித்து. அரஃபாவுல நோன்பு இருக்கா? நோன்பு பிடிச்சா என்ன கூலி யா ரசூலுல்லாஹ் அப்படி நபிகள் நாயகம் இடத்துல கேட்கப்படுகின்ற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், யுகஃபிரு ஸனத்தல் மாலியத வல் பாக்கியா, சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம், பின்னால் வர இருக்கக்கூடிய ஒரு வருடத்துடைய பாவம். ஒரு நாள் தான் நீங்க நோன்பு நோட்பீங்க. ஒரு நாள் ஒரு 14 மணி நேரம் நீங்கள் பட்டினி இருப்பீர்கள் இறைவனுக்காக வேண்டி. அந்த ஒரு நோன்புக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய பரிசு என்ன? முன்னால் ஒரு வருஷம் செய்த பாவம், பின்னால் அட்வான்ஸாக ஒரு வருஷம் செய்ய இருக்கக்கூடிய பாவம், 2 வருடத்துடைய பாவத்தால் என்ன செய்கின்றான்? இந்த 9வது அரஃபாவுடைய தினத்திலே நோட்கக்கூடிய நோன்பின் மூலமாக இறைவன் அந்த பாவத்தை மன்னிப்பான். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள் என்றால் இந்த ஒரு நோன்புக்கு எத்தகைய சிறப்பு இருக்குன்னு பாருங்க. ஒரு நாள் நாங்க முடிக்கக்கூடிய நோன்பு, அந்த நோன்பு நாங்க நோற்றோம் என்று சொன்னா ஒரு வருஷம் முன்னால் ஒரு வருஷம் பின்னால் நாங்க செய்த பாவங்களுக்கு இந்த ஒரு நோன்பு பரிகாரமாக மாறும் என்று Islam எங்களுக்கு சொல்லுகின்றது. அதனால் அன்பு சகோதரர்களை, இந்த 9வது தினத்திலே நாங்கள் நோன்பு நோக்கக்கூடிய வளமையை எங்களிடத்திலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். 9வது தினம் என்று சொல்லுகின்ற நேரத்திலே அதுல என்ன செய்வாங்க, இந்த சிறப்பை அடைகின்ற விஷயத்திலே ஒரு சில சாராருக்கு சிறப்பை அடைய முடியாத விதத்திலே அதிலையும் சர்ச்சைகள் உண்டு பண்ணப்படும். நம்முடைய சமுதாயம் என்ன செய்து வைத்திருக்கிறது, எல்லாத்திலையும் சர்ச்சை, மார்க்கத்தில் எல்லா விதத்திலையும் அனைத்து சட்டத்திட்டங்களையும் சர்ச்சை, கருத்து வேறுபாடு, குளறுபடிகளை ஏற்படுத்தி வைத்திருப்பார்கள். இந்த 9வது தினம் என்று சொல்ற நேரத்தில் அது 9வது நாள் ஹாஜிகள் கூடுகின்ற நாள். ஹாஜிகள் கூடுகின்ற தினம் எங்களுக்கு 8ஆக இருந்தாலும் நாங்க நோன்பு நோக்கணும். இப்படி என்ன செய்வாங்க, மக்களுக்கு போதனைகள் உரைகள் என்ற பெயரிலே சொல்லப்படுவதை எங்களுக்கு அவதானிக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டியது துல் ஹஜ் 9வது தினம். துல் ஹஜ் 9ல தான் அரபாவுல ஹாஜிகள் கூடுவார்கள். பிறையை பொறுத்த வரைக்கும் சில சந்தர்ப்பத்திலே இரண்டு பகுதிகளுக்கும் பிறை ஒன்றாக வரலாம், அல்லது நாங்கள் முந்தலாம் அவர்கள் முந்தலாம், பிறையில் வித்தியாசம் இருக்கின்றது. அப்ப துல்ஹஜ்ஜுடைய 9வது தினம் தான் அரபாவுடைய தினம். அரபாவுடைய தினத்திலே அவங்க பிறை 9 அங்கே இருப்பார்கள். அந்த தினத்தில் எங்களுக்கு பிறை 9ஆக இருக்கும் என்றால் நாங்கள் நோன்பு நோற்பதிலே எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த தினம் எங்களுக்கு பிறை 8ஆக இருக்கும் என்று சொன்னா பிறை 8லே அரபாவுடைய நோன்பு என்ற ஒன்றை Islam எங்களுக்கு வழிகாட்டல்ல. காரணம், அரபாவுக்கு அடுத்த நாள் பெருநாளுடைய தினம். அரபாவுக்கு அடுத்த தினமாக Islam எதை எங்களுக்கு வழிகாட்டுகின்றது? அடுத்த நாள் பெருநாள், 9க்கு அடுத்து பெருநாள். அவர்கள் 9லே இருக்கின்றார்கள், எங்களுக்கு 8ஆக இருக்கின்றது. நாங்கள் 8லே நோன்பு நோற்றுவிட்டு அடுத்த நாள் என்ன செய்ய வேண்டும்? லீவு, விடுமுறை கொடுக்க வேண்டும். விடுமுறை கொடுத்து விட்டு அடுத்த நாள் பெருநாள் கொண்டாடுகின்ற வழிமுறையை Islam எங்களுக்கு வழிகாட்டவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை வழிகாட்டிய ரசூலுல்லாஹ், நோன்புடைய சிறப்பை சொன்ன நபிகள் நாயகம் தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த நோன்பை பிடிக்கக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அதனால் தான் ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜிக்கு வந்த நாளிலே அரபாவிலே நபிகள் நாயகம் இருக்கிற நேரத்திலே மக்களுக்கு சர்ச்சை ஏற்படுகின்றது. இன்றைக்கு பிறை 9 அரபாவிலே இருக்கின்றோம், ரசூலுல்லாஹ் நோன்பா இல்லையா என்று சகாபாக்களுக்கு சர்ச்சை ஏற்படுகின்றது. உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு பால் கிண்ணம் கொடுக்கப்படுகின்றது. பாலை கொடுத்த ரசூலுல்லாஹ் என்ன தெளிவுபடுத்துகின்றார்கள்? இன்று அரபாவிலே இருக்கின்றேன், நான் நோன்பு இல்லை, அரபாவில் இருக்கக்கூடியவர்கள் நோன்பு நோக்க கூடாது என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்கின்றார்கள்? அங்கே தெளிவுபடுத்துகின்றார்கள். நபிகள் பெருமானாரிடத்திலே அரபாவுடைய நோன்பு நோக்கின்ற வளமை இருக்கவில்லை என்றால் சகாபாக்கள் ஏன் சர்ச்சைப்பட வேண்டும்? சகாபாக்களுக்கு ஏன் குழப்பம் ஏற்பட வேண்டும்? இன்றைக்கு ரசூலுல்லாஹ் நோன்பா இல்லையா என்று ஏன் குழம்ப வேண்டும்? ரசூலுல்லாஹ்விடத்தில் தானே வழக்கம் இல்லை. அப்ப வழக்கம் இருந்ததனால் தான் சகாபாக்களுக்கு என்ன சர்ச்சை ஏற்படுகின்றது? இன்றைக்கு 9வது நாள் ரசூலுல்லாஹ் அரபாவிலே இருக்கின்றார்கள், நோன்பு நோட்டவர்களாக இருக்கின்றார்களா அல்லது நோன்பை விட்டவர்களாக இருக்கின்றார்களா என்று சர்ச்சை ஏற்படுகின்றது. ரசூலுல்லாஹ் தெளிவு கொடுக்கின்றார்கள், இன்றைக்கு அரபாவிலே நான் நோன்பு இல்லை. அப்ப ஹாஜிகளை பொறுத்த வரைக்கும், அரபா மைதானத்தில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நோன்பு நோட்க கூடாது.
அவர் ரசூலுல்லாஹ் இந்த ஹஜ்ஜிக்கு வருவதற்கு முன்னாடி மதீனாவிலே நோன்பு நோட்டார்களே, எந்த பிறை அடிப்படையாக வச்சு ரசூலுல்லாஹ் நோன்பு நோட்டாங்க? மக்கா பிறையை வச்சு நோன்பு நோட்டாங்க என்று சர்வதேச பிறை பேசுகின்றவர்கள் மக்காவிலே என்றைக்கு அரபாவிலே ஹாஜிகள் இருக்கின்றார்களோ அன்றைக்குத்தான் நாங்கள் நோன்பு நோக்க வேண்டும். அது 7ஆக இருக்கட்டும் 8ஆக இருக்கட்டும் பிரச்சனை அல்ல, அங்கு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நோக்க வேண்டும் என்று பேசுகின்றவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே எப்பொழுது நோன்பு நோட்டார்கள் என்பதை காட்ட வேண்டுமா இல்லையா சகோதரர்களே? அப்ப இந்த விஷயங்களை என்ன செய்வது கிடையாது, தெளிவான முறையிலே Quran சுன்னாவுடைய அந்த ஆதாரங்களை அலசி ஆராய்வது கிடையாது. மக்களை திசை திருப்பதற்காக வேண்டி, தவறான ஒரு கருத்தை நோக்கி மக்களை நகர்த்துவதற்காக வேண்டி இப்படி பேசி அந்த சிறப்பை அடைய முடியாத ஒரு நிலைக்கு இன்றைக்கு இட்டுச் செல்லுகின்றார்கள். அப்ப நாங்கள் இந்த சிறப்பை அடைய வேண்டும் என்று சொன்னால் தெளிவாக என்றைக்கு எங்களுக்கு பிறை 9ஆக இருக்கின்றதோ அந்த பிறை 9இல் என்ன செய்யணும்? இந்த அரபாவுடைய நோன்பை நாங்கள் நோற்று அந்த சிறப்பை அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதோடு அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் சிலர் என்ன சொல்லுவார்கள், அரபாவுடைய நோன்பு என்று ஒரு நோன்பே கிடையாது. இவ்வளவு காலம் என்ன சர்ச்சை இருந்தது என்று சொன்னா, அரபாவுடைய நோன்பு ஹாஜிகள் கூடுகின்ற அந்த தினத்தில் பிடிக்க வேண்டுமா அல்லது எங்களுடைய 9வது பிறையிலே பிடிக்க வேண்டுமா அப்படி என்ற சர்ச்சை தான் பரவலாக ஏகத்துவ வட்டத்திலே அதிகம் பேசப்பட்டது. ஆனா சமீப காலமாக என்ன பேசப்படுகின்றது, அரபாவுடைய நோன்பு என்று ஒரு நோன்பே கிடையாது, அப்படி ஒரு நோன்பு ரசூலுல்லாஹ் வழிகாட்டல்ல. இப்படி என்ன செய்யறாங்க, ஆய்வு செய்கிறோம், Quran Hadhees ஐ நாங்களும் ஆய்வு செய்ய போகிறோம் என்று கிளம்பி சரியான கண்ணோட்டத்திலே Hadhees சுகளை அணுகாதனால் ரசூலுல்லாஹ் நோன்பு பிடிக்கக்கூடிய வளமை இருந்தது என்று புகாரில தெளிவா Hadhees இருக்குது. நபிகள் பெருமானிடத்திலே கேட்கப்படுகின்றது அரபாவுடைய நோன்பை பற்றி. ஒரு வருஷம் முன்னாடி செஞ்ச பாவம் ஒரு வருஷம் பின்னாடி செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமாக மாறும் என்று சஹீஹ் முஸ்லிமிலே ஆதாரபூர்வமான செய்தி இருக்கின்றது. இந்த செய்திகள் எல்லாம் அப்படியே முதுகுக்கு பின்னால் தூக்கி கடாசி விட்டு அரபாவுடைய நோன்பு இல்லை என்று சொல்லுகின்ற இந்த வேடிக்கையும் என்ன செய்கின்றோம், சமூகத்திலே நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்ப இத்தகைய தவறான வழிகட்ட கருத்துக்களுக்கு நாங்கள் ஆளாகாமல், இந்த கருத்துகளுக்கு எமது மூளைகளை நாங்கள் அடகு வைக்காமல், எது Quran Hadhees இலே மிக தெல்ல தெளிவாக எந்த சந்தேகமும் இல்லாமல் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த ஆதாரங்களை அடிப்படையாக வைத்து 9வது தினத்திலே நோன்பு நோற்று அதனுடைய சிறப்பை அடைவதற்கு எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அத்தோடு அன்பு சகோதரர்களே, இந்த 10 நாட்களிலே நாங்கள் அதிக அதிகமாக தொழக்கூடியவர்களாக 5 நேர தொழுகைகளை நாங்கள் தவறாமல் நிறைவேற்றுவதோடு முன்பின் சுன்னத்துக்களை பேணி தொழக்கூடியவர்களாக, லுகா தொழுகைகளை தொழக்கூடியவர்களாக, இரவு வணக்கங்களை நிறைவேற்றக்கூடியவர்களாக, இரவு வணக்கம் என்பது ரமலானுக்கு மாத்திரம் சொந்தமான ஒரு வணக்கம் என்று Islam எங்களுக்கு வழிகாட்டவில்லை. ரசூலா நோம்புலையும் தொழுவாங்க, நோன்பு அல்லாத காலங்களும் தொழுவாங்கன்னு தானே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹுடைய அந்த அறிவிப்பை நாங்கள் புகாரியிலே படித்திருக்கின்றோமே. அப்ப இந்த 10 நாள் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது, செய்யக்கூடிய நன்மைகளுக்கு நிறைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த 10 நாட்களில் அதிகம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனை தொழக்கூடியவர்களாக, துதிக்கக்கூடியவர்களாக, வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இறைவன் சொல்லித் தருகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், இறைவன் சொல்லுவதாக, என்னுடைய அடியான் எதன் மூலமாக என்னை நெருங்குகிறான் என்று சொன்னால், மா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில், நஃபிலான வணக்கங்களை, நஃபிலான தொழுகைகளின் மூலமாக, அதை செய்வதன் மூலம் எனது அடியான் என்னை நெருங்குகின்றான். ஹத்தா உஹிப்புஹு, அப்படி நஃபிலான வணக்கங்களை, நஃபிலான தொழுகைகளை அடியான் செய்கின்ற நேரத்திலே, என்னுடைய அடியான் செய்கின்ற நேரத்திலே நான் அவனை விரும்புகின்றேன். அல்லாஹ் சொல்றான், என் அடியான் அவனுக்கு விதியாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபர்லான வணக்கங்களை தாண்டி அவனாக மேலதிகமான நஃபிலான இபாதத்துகளை செய்வதன் மூலமாக, நஃபிலான தொழுகைகளை நிறைவேற்றுவதன் மூலமாக என்னுடைய விருப்பத்துக்குரியவனாக மாறுகின்றான். அவனை நான் நேசிக்கின்றேன். அந்த நேசத்தின் வெளிப்பாடு எப்படி இருக்கின்றது? அவன் பிடிக்கின்ற கையாக, அவன் நடக்கக்கூடிய காலாக இப்படி நான் மாறுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அப்ப அல்லாஹ் விரும்புகின்றவற்றை தான் அவன் செய்வான். அல்லாஹ் பிடிக்கிற கை, அல்லாஹ் பிடிக்கிற கால் என்று சொன்னா, நன்மைகளை செய்து செய்து இறைவனுடைய விருப்பத்தை, திருப்தியை ஒருவன் அடைந்து விட்டான் என்று சொன்னா அவன் நல்லதைத்தான் பிடிப்பான், நல்லதைத்தான் செய்வான். அவனுடைய கால்கள் நல்லதை நோக்கித்தான் நடக்கும், தவறுகளை செய்ய மாட்டான். இப்படி ஒரு சிறப்பு யாருக்கு கிடைக்குது? ஃபர்லுகளை தாண்டி எவர்கள் நஃபில்களை செய்கின்றார்களோ, கடமை அல்லாத பிரத்யேகமான அந்த நஃபிலான வணக்கங்களை யாரு செய்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த சிறப்பு அல்லாஹ் கொடுக்கிறான். அப்ப இந்த 10 நாள் நாங்கள் அதிக அதிகமாக நஃபிலான தொழுகைகள், பிரத்யேகமான வணக்கம், Islam காட்டித்தந்த வணக்கங்களை அதிக அதிகமாக என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். இப்படி இந்த 10 நாட்களை அதிகம் நன்மைகளை செய்து, நன்மைகளை கொண்டு இந்த 10 நாளை அலங்கரித்து சிறப்பை பெற்று மறுமையிலே வெற்றி பெறுகின்ற நன்மக்களாக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப 10 நாட்களிலே நாங்கள் அதிக அதிகமாக நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற Islam த்துடைய சிறப்பம்சங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து சொன்ன செய்திகளை பார்த்தோம். அந்த நன்மைகளை நாங்கள் அதிகம் செய்வதோடு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரங்களே, நாங்கள் பிரயாணம் செய்கிற நேரத்திலே, நடந்து போகின்ற நேரத்திலே, சாய்ந்தவர்களாக உட்கார்ந்தவர்களாக இருக்கின்ற நேரத்திலே இறைவனை அதிகம் என்ன செய்ய வேண்டும்? துதிக்கக்கூடியவர்களாக, நினைவுபடுத்தக்கூடியவர்களாகவும் காணப்பட வேண்டும். அந்த திக்ர் என்ற வணக்கத்தை என்ன செய்யணும்? இந்த 10 நாள் அதிகம் நாங்கள் செய்வதற்கு முயற்சி மேற்கொள்ள வேண்டும். காரணம், இறைவன் சொல்லித் தருகின்றான், நல்ல மக்கள், அல்லாஹ்வை அஞ்சு பயந்து வாழக்கூடிய இறை விசுவாசிகளை பொறுத்தவரைக்கும் அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம், அவர்கள் நின்றவர்களாக, சாய்ந்தவர்களாக, உட்கார்ந்தவர்களாக, இப்படி பல படித்தரத்திலே நின்ற நிலையில, சாய்ந்த நிலையில, உட்கார்ந்த நிலையில என்ன செய்வார்கள்? எதுகுரூன, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பார்த்துவிட்டு, இறைவனுடைய படைப்பினங்களை, அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய இந்த உலகத்தை, அழகான விஷயங்களை, இறைவனுடைய படைப்பினங்களை எல்லாம் பார்த்துவிட்டு என்ன சொல்வார்கள்? இறைவா நீ தூய்மையானவன், சுப்ஹானக், இறைவா நீ தூய்மையானவன், ஃபகினா அதாபன்னார், எங்களை நரகத்தை விட்டும் பாதுகாத்துடு. இவ்வளவு அழகான படைப்புகளை படைத்திருக்கிறாய், இவ்வளவு பிரமாண்டமான படைப்புகளை அல்லாஹ் நீ படைத்திருக்கிறாய், இந்த எந்த ஒன்றையும் நீ வீணாக படைக்கவில்லை, நீ தூய்மையானவன் என்று சொல்லிவிட்டு ஃபகீனா அதாபன்னார், இறைவா எங்களை நரகத்தை விட்டும் பாதுகாத்திடு என்று அந்த சந்தர்ப்பத்திலையும் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று திருமறை Quran எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. அப்ப இந்த 10 நாட்களிலே 9வது நாளில் அதிகம் நரகவாசிகள் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொன்னார்களே. அப்ப இது நாங்க என்ன செய்யணும்? அதிகம் நரக விடுதலையை அல்லாஹ்விடத்திலே கேட்கிற நேரத்திலே எமது பாவங்களுக்காக வேண்டி இறைவன் எங்களை நரகத்திலே போடாமல் எங்களுக்கு விடுதலை கொடுப்பான் என்றால் அது எங்களுக்கு மிகச்சிறந்த பாக்கியமாக இருக்குமா இல்லையா? நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்றுதானே இந்த உலகத்தை இபாதத்து செய்கின்றோம், தொழுகின்றோம், தொழிலையெல்லாம் விட்டுவிட்டு ஜும்மாவிலே பங்கெடுத்திருக்கிறோம் என்றால் என்ன காரணம்? மறுமையில் நரகப்படிகளுக்கு நான் சொந்தக்காரனாக மாறக்கூடாது. அப்ப அந்த நரகத்துடைய அச்சம் எங்களிடத்தில் காணப்படும் என்றால் இந்த 10 நாளில் இந்த சந்தர்ப்பத்தை அழகான முறையிலே வாய்ப்பை நழுவ விடாமல் பயன்படுத்தி இறைவனை அதிகம் துதித்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இறைவன் மேலும் எங்களுக்கு சொல்லித் தருகின்றான், இறைவனை நாங்கள் தனிமையிலே நினைவு கூறுவோம் என்று சொன்னால், அல்லாஹ் நாங்கள் தனிய ஒருவராக இருந்து நினைவு கூர்ந்தால் அல்லாஹ் என்ன செய்கின்றான்? எங்களை அவனுடைய மிகச் சிறந்த சபையிலே, வானவர்கள் இருக்கக்கூடிய அந்த மிகச் சிறந்த சபையிலே வைத்து அல்லாஹ் எங்களை நினைவு கூறுவதாக அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித் தருகின்றான். அப்ப நாங்க தனி மனிதனாக இருந்து இறைவனை நினைத்து அல்லாஹ்வுடைய வல்லமைகளை பார்த்து அல்லாஹ்வை நினைவு கூறுவோம் என்றால் எங்களை விட பாவம் செய்யாத மிகச்சிறந்த படைப்பாக இருக்கக்கூடிய வானவர்களுக்கு மத்தியில அல்லாஹ் எங்களை பெருமைப்படுத்தி பேசுவான். அந்த பெருமை சிறப்பு எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் அனைத்து நேரத்திலையும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதோடு குறிப்பாக இந்த 10 நாளிலே அதிகம் இறைவனை திக்ரு செய்து இந்த 10 நாள் இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு பருவ காலமாக பயன்படுத்தி மறுமையிலே வெற்றி பெறுகிற நன்மக்களாக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் ஆக்கில் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.